அஸ்ஸலாமு அலைக்கும். ஆர்டர் சாப்பாடு தான். பலவு சோறு, மட்டன் குருமா, சைட் டிஷ்க்கு வந்து கத்திரிக்காய் பச்சடி, அதுக்கப்புறம் வந்து இந்த பாக்ஸில் என்ன இருந்துச்சு அப்படின்னா உருளைக்கிழங்கு மசாலாவுமே செஞ்சு அனுப்பியிருந்தாங்க. அது கூடவே வந்து அப்பளமும் பொரிச்சு அனுப்பியிருந்தாங்க. முட்டை அவிச்சு வரல, நாங்களே வீட்டில் வந்து முட்டை அவிச்சுக்கிட்டோம். எப்போவுமே வந்து நான் தான் வந்து சமைப்பேன். முத நாளே கொஞ்சம் ப்ரி ப்ரிப்ரேஷன் பண்ணி வச்சுட்டு ஏர்போர்ட்லேருந்து வந்த கைக்கு கடகடன்னு சமைச்சு முடிச்சிடுவேன். இந்த டைம் வந்து பாப்பு வேண்டான்ட்டாங்க. தெரிஞ்சவங்க வீட்டில் முத நாளே வந்து சாப்பாடு ஆர்டர் பண்ணியாச்சு. நாங்கள் ஏர்போர்ட்லேருந்து வந்த உடனே அவங்க வீட்டிலேருந்து சாப்பாடுமே கரெக்டாக வந்துருச்சு. எல்லாருமே வந்து டயர்டாக இருந்தோம். அதனால் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு லுகர் தொழுகை நிறைவேற்றிட்டு எல்லாருக்குமே கடகடன்னு சாப்பாடை வச்சு கொடுக்க ஆரம்பிச்சிட்டேன்.
எங்கள் அண்ணியுமே வந்து நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக சமைப்பாங்க. அல்ஹம்துலில்லாஹ். ஆர்டர் சாப்பாடுமே வந்து நல்லா டேஸ்ட்டாக தான் செஞ்சு அனுப்பியிருந்தாங்க.
எல்லாருமே நல்ல திருப்தியாக சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடுக்க போயாச்சு. இன்ஷால்லா என்னுடைய சேனலில் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்லாம் அப்லோட் பண்ணுவேன். எல்லாரும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.